ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் ஒரு சிறப்பான வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். அட்மின் ரூல்ஸ் ஃபைவ் அப்படிங்கிறது கீழே ஒரு பெஸ்ட் அட்மினோட சில பர்ஃபெக்ட் குவாலிட்டிஸ் பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Be a Brand forty eight அப்படிங்கிற என்னோடய சேனலை இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறதுல ஒரு அட்மின் தான் ஒரு முக்கியமான ரோல் வகிக்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னா, he reduce the burden of a proprietor or a chairman or a head of the company. So அவருடைய ஒர்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீஸ்ட்ரென்சலைஸ் பண்ணி ஸ்டெர்லைஸ் பண்ணி அவரோட டேபிளுக்கு கொண்டு வரப்போ ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ண வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குட் குட் அட்மின் தான். ஸோ அவருக்கு வந்து லாட் ஆஃப் ஒர்க் வந்து அவருடைய டேபிளில் வந்து டெய்லி காத்துட்ருக்கோம். ஸோ அதில் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து பார்ப்போம். ஒரு அட்மின் அப்படிங்கிற வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு த்ரீ குவாலிட்டிஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா லிசனிங். அதாவது எந்த ஒரு விஷயத்த அவர் வந்து இருந்தாலும் ஃபஸ்ட்டு காது கொடுத்து கேட்குற ஒரு பழக்கம் உள்ளவராக இருக்கணும். ஃபஸ்ட்டு லிசன், த ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, ஒரு ஹாப்பினஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஷேரிங்காக இருந்தாலும் சரி, first he has to listen to hundred percent. ஆப்போனண்ட்டினோட விஷயங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் லிசன் பண்ணுறவராக இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா learning from his own mistakes. So admin அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ப்ரூஃபாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அவரும் நிறைய மிஸ்டேக் பண்ணுறவராக இருப்பார். சின்ன சின்ன மிஸ்டேக்கோ பெரிய மிஸ்டேக்கோ அந்த மிஸ்டேக்லேருந்து அவர் லேர்ன் பண்ணுறதா இருக்கும். Learning from his own mistake, அந்த மிஸ்டேக் மறுபடியும் பண்ணாதவராக இருக்கணும். ஸோ அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே அவருடைய ஒர்க்கை வந்து லவ் பண்ணுறவராக இருக்கணும். டெய்லி காலையில் வந்தவுடனே இது என்னோடய ஒர்க்கு அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு செல்ஃப் லவ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒர்க் மேலே இருக்கிறவராக இருக்கணும். ஸோ லிசனிங் இருக்கணும், learning to his own mistake இருக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லவ் is work இருக்கணும். ஸோ செகண்ட் டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா டாலரன்ஸ். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு கீழே வந்து எஜுகேஷன் கம்மியாக உள்ளவங்களாகவும் சப்ஸ்டாஃபாகவும் ரொம்ப லோ லெவலில் உள்ள ஒர்க் இருக்கிறவங்களாக இருப்பாங்க. ஸோ அவருடைய ப்ராப்ளம் எல்லாமே வந்து கேட்குறதுக்கு நிறைய டாலரன்ஸ் அவருக்கு வேணும். சில நேரத்தில் நிறைய தடவை அட்வைஸ் பண்ணாலும் நிறைய தடவை சொன்னாலும் அந்த ஒர்க்கில் மிஸ்டேக் பண்ணுற சில ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருப்பாங்க. ஸோ இவங்களை எல்லாம் வந்து டாலரேட் பண்ணக்கூடிய, பொறுத்து கொள்ளக்கூடிய ஒரு பண்பு உள்ளவராக இருக்கணும். அடுத்தது டீச்சிங். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் மற்றவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்கு வந்து எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஸோ நிறைய விஷயங்கள் தெரியாதவங்களும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பொறுமையாக அவருடைய ஒர்க் ஸ்டைலு, அந்த அந்த டேபிளில் என்ன ஒர்க் பண்ணணும், இந்த ஒர்க் பண்ணால் என்ன ப்ராப்ளம் சால்விங் வரும், இந்த ஒர்க் பண்ணாமல் இருந்தால் என்ன மிஸ்டேக்ஸ் வரும், இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டீச்சிங். ஸோ இதுக்கு வந்து ரொம்ப பொறுமையாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பண்புள்ளவராக இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிக்குன்னு சொல்லி சில ரூல்ஸ் இருக்கும். ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த ரூல்ஸ்க்கு ஸ்டிக்கானாக இருக்கணும். அந்த ரூலில் டீவியேட் ஆகாமல் ரொம்ப ஸ்டபனாக அந்த ரூலை வந்து அவர் அந்த இடத்துல கொண்டு வரவராக இருக்கணும். ஸோ டாலரேட்டாக இருக்கணும், டீச்சிங் ஸ்கில் இருக்கணும், அல்லது டீச்சிங் கொடுக்கக்கூடிய அந்த ஆட்டிடியூட் இருக்கணும், டஃப் ஆன் his ரோலில் இருக்கணும். தேர்ட் டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்வேஸ் அவருடைய அந்த டிஸ்கஷன் இருக்கும் இல்லைங்களா, கம்பெனி டிஸ்கஷனில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ப்ரெசன்ஸ் இருக்கிற மாதிரி எப்போதுமே வந்து அவர் தன்னை வச்சுக்கிறவராக இருக்கணும். அப்புறம் ப்ராப்ளம் சால்விங், டெய்லி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்காது. ஒரு ஃபினான்ஷியல் ப்ராப்ளமாக இருக்கும், அல்லது வந்து இன்ஹவுஸ் ப்ராப்ளமாக இருக்கும், வேறு ஏதாவது அவுட்டரில் இருந்து வரக்கூடிய பேமெண்ட் ப்ராப்ளமாக இருக்கும். இந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் ப்ராப்ளம் சால்விங்காக இருக்கணும். Problem solving must be at once. ஒரு ஃபியூ ஹவர்ஸ்க்குள்ளே அந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணுறக்கும். டெக்னிக்கல் ப்ராப்ளமாக இருந்ததுன்னா ரொம்ப குயிக்காக நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா தான் கம்பெனியை வந்து ரன் பண்ணுறதுக்கு உடனே ஆயத்தமாகிறவராக இருக்கணும். அப்புறம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவரோட டியூட்டியில் அவருக்கு என்னென்ன டியூட்டி, அட்மினாக இருந்தாலும் அவருக்குன்னு சில டியூட்டியெல்லாம் வந்து அசைன் பண்ணி கொடுத்துருப்பார் அவருடைய எம்டி. ஸோ அதில் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும், ஃபுல் ப்ரூஃபாக இருக்கணும். சம்டைம்ஸ் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கலாம், பட் இருந்தாலும் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க்கில் நைன்ட்டி பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருந்து ஒரு ten percent here and there ஏதாவது ஒரு எரர்ஸ் இருந்தால் கூட அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரூடென்ட் அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். ஸோ இந்த த்ரீ ஸ்டேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து ஒரு பேசிக்காக ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு அட்மினோட ஒரு குவாலிட்டி. ஸோ இந்த மாதிரி ஒரு அட்மின், ஒரு பேசிக் ஒரு நாலேஜோடு இருக்கக்கூடிய ஒரு அட்மின் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கம்பெனிக்குமே வந்து ஒரு ட்ரெஷர் ஐலண்ட் மாதிரி. So keep them cool. அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் கூட வந்து சந்திப்போம். அதுக்கு முன்னாடி என்னோடய Be a Brand forty eight சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உள்ளே வந்து உற்சாகமாக இருந்தீங்கன்னா இன்னும் சில பர்ஃபெக்டான வீடியோஸை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் bye bye, see on my next video.